அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு தான். சில பேருக்கு இருமல் சளி தொடர்ந்து இருக்கும். அது மாதிரி இருந்ததுன்னா நாட்டு மருந்து கட்ட போயிட்டு ஆனைத்திப்பிலின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது ஒரு 100 கிராம் வாங்கி நல்லா பொன் உருவலாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிடுங்க. பவுடர் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தேனில் காலையில் சாயங்காலம் அது மாதிரி 5 நாள் சாப்பிடுங்க. எந்த மாதிரி சளி இருந்தாலும் சரியாயிடும். தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கு மேலும் மருத்துவ ஆலோசனை வேணும்னா எனக்கு நீங்கள் ஃபோன் செய்து என்கிட்ட பேசலாம். மிகவும் எளிமையான முறை தான் சொல்லுவேன். ரொம்ப பெரிய மெத்தட்லாம் சொல்ல மாட்டேன். ஈஸியாக உங்களுக்கு வீட்டில் செய்கிற மாதிரியான மருத்துவ முறை தான் சொல்லுவேன். நீங்கள் கேட்டு பலனடையலாம். மீண்டும் மருத்துவ பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.